தமிழகத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளாக கொலை கொள்ளை சம்பவங்கள் தற்பொழுது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட சிவகங்கையில் நேற்று இரவு குடும்பத்துடன் தற்பொழுது கொள்ளையர்கள் குடும்பத்தில் உள்ள ஐந்து நபர்களை தாக்கி கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் தற்பொழுது பூகம்பமாக வெடித்திருக்கிறது. ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பெயர்களை கூறி திமுகவின் பிரமுகர்கள் என்று சொல்லிக்கொண்டு கொலை கொள்ளை சம்பவங்களை நடத்தி வருகிறது. இதற்கு உடந்தையாக தமிழக அரசும் காவல்துறையும் இருப்பதாக இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் கூறியிருக்கிறார். தமிழகத்தின் ஆட்சியை கலைத்துவிட்டு நேரடியாக ஜனாதிபதி ஆட்சியை தமிழகத்தில் கொண்டு வந்தால் மட்டும்தான் இன்னும் கொஞ்சம் இரண்டு ஆண்டுகள் தப்பிக்க முடியும். இல்லை என்றால் நாளுக்கு நாள் கொலை கொள்ளை சம்பவங்கள் அதிகரிக்கும் என்றும் இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் கூறியுள்ளார். நேற்று முன்தினம் நியூஸ் செவன் செய்தியாளர் ஒருவர் நடுரோட்டில் வெட்டி படுகாயம் அடைந்து தற்பொழுது மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இன்று சிவகங்கை மாவட்டம் காளையூர் என்ற ஊரில் மரவியாபாரி குடும்பத்துடன் கொள்ளையர்களால் தாக்கப்பட்டு தற்பொழுது தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் காவல்துறையாக செயல்படக்கூடிய இரண்டு காவலர்கள் தைப்பூச விழாவில் மதுரையில் குடியாரர்களால் தாக்கப்பட்டு தற்பொழுது மன உளைச்சலில் விஷம் குடித்து தற்கொலை முயற்சியில் ஈடுபட்ட சம்பவம் தற்பொழுது அதிகரித்திருக்கிறது. இதற்கு எல்லாம் மூல காரணமாக இருக்கக்கூடியது திமுக அரசுதான் என்று இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் பெரும் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். குடியரசு தினம் கூட என்று பார்க்காமல் காவல்துறையினர்கள் திமுகவிற்கு கைகட்டியபடி திமுகவின் காலடியில் காவல்துறையினர்கள் விழுந்து கிடப்பதாகவும் கொலை கொள்ளை சம்பவங்கள் காவல்துறைக்கு தெரிந்துதான் நடக்கிறது என்றும் இணையதளத்தில் பாரதிய ஜனநாயக கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் பதிவு ஒன்றும் செய்திருக்கிறார். இனியும் திமுக ஆட்சி கலைக்காமல் இருந்தால் நிச்சயமாக சுடுகாடாக மாறிவிடும். ஜனாதிபதியின் ஆட்சி நேரடியாக தமிழகத்தில் வர வேண்டும் என்று சவுக்கு சங்கர் அவர்கள் கூறுவதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.